bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் திருமணங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரொம்ப தடைகள், தாமதங்கள். ஒரு 35 வயசுக்கு மேலாவது, 40 வயசு கூட ஆகிட்டு, 45 வயசு கூட ஆகிட்டு, சில பேர் பார்த்தீங்கன்னா 50 வயது வரைக்குமே கூட பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக தேடுதல் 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 அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன வழிபாடு பண்ணால் அந்த திருமண தடைகள் விலகும், நம்ம வீட்டில் பண்ணுற வழிபாடு, எந்த கோவில்களுக்கு போக வேண்டியது, அதுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம். சிம்ம ராசிக்காரங்க திருமண வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நானும் தேடிட்டு தான் இருக்கேன், ரொம்ப நாளாக வந்து அப்படியே போயிட்டே இருக்குது, என்ன பண்ணுன்னு தெரியல அப்படின்னா, இதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை அமைகிறதே கொஞ்சம் லேட்டாக தான் அமையும். எதனால் அப்படின்னா சிம்ம ராசிக்கு வந்து 7ஆம் வீடு எதுன்னா கும்பம், சரிங்களா? அப்போ கும்பத்தினுடைய அதிபதி யார் வர்றாங்கன்னா சனி பகவான் வந்துடுறாரு. அப்போ சனி பகவான் வந்து மெதுவான ஒரு கிரகம். அது மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு இளைய வயதில் திருமணம் நடப்பதை விட ஒரு 30 வயதிற்கு மேல் திருமணம் நடந்தால் மிக மிக சிறப்பு. உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கை அமையும், சரிங்களா? அப்போ என்ன வழிபாடு பண்ணலாம்? துர்க்கை அம்பாள் வழிபாடு பண்ணலாங்க. சிம்மராசிக்காரங்க துர்க்கை வழிபாடு மிக மிக சிறப்பு. துர்க்கை வந்து உங்களுடைய அனைத்து விதமான கோரிக்கையிலும் நிறைவேற்றி தருவாள் துர்க்கை, சரிங்களா? ஒரு துர்க்கை அம்பாளுடைய போட்டோ வந்து வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும், பெண்களாக இருந்தால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்றும், சரிங்களா? காலையில் அதிகாலையில் காலையில் பார்த்தீங்கன்னா 6 to 7, வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரிதான், செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சரிதான், மார்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 7, மதியம் வந்து 1 to 2, இரவு 8 to 9, இந்த டயத்தில் வந்து வழிபாடு பண்ணுங்க. சரிங்க. துர்க்கைக்கு வந்து என்ன வச்சு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய மனசுக்கு பிடித்த மாதிரியான விஷயங்கள் எதாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் வந்து நீங்கள் நெய்வேத்தியம் வைங்க வீட்டில். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் வந்து கொஞ்சம் இருக்கும் சிம்ம ராசிக்கு. என்னன்னா எதனால் அப்படின்னா சிம்மம் வந்து சிம்மத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சமாகக்கூடிய இடம் எது அப்படின்னா வந்து மேஷம்தான். அப்போது நீங்களுமே மாதுளை பழத்தை வந்து தாராளமாக வச்சு வழிபாடு பண்ணலாம். மாதுளை பழம் வந்து முத்தா எடுத்துக்கோங்க, தனித்தனி முத்தா எடுத்துக்கோங்க, ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. போட்டு அதோட தேனும் கலந்துக்கோங்க, மிக மிக சிறப்பு. தேன் கலந்து அந்த துர்க்கை அம்பாளுக்கு வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த தேன் கலந்த அந்த மாதுளையை வந்து யாருக்கு மேரேஜ் நடக்கணுமோ அவங்க வந்து ஒரு அதிகப்படியான, அதாவது முக்கால் பாகம் வந்து அவங்க சாப்பிட்டுணுங்க, சரிங்களா? முக்கால் பாகத்தை வந்து நீங்கள் சாப்பிட்ருங்க. ஒரு பழம் இருந்ததுன்னா அந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 70% மேலேயே நீங்கள் எடுத்துக்கணும், ஓகேங்களா? மிச்சத்தை வேணால் வீட்டில் இருக்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு எல்லாம் கொடுக்கலாம், ஓகேங்களா? இது வந்து நெய்வேத்தியம் தான்.
நீங்கள் வழிபட வேண்டிய கோவில் எந்த கோவிலுக்கு போகணும்னா பட்டீஸ்வரம் துர்கைக்கு போங்க. சரிங்களா? பட்டீஸ்வரம் துர்கை கோவிலுக்கு போங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வழிபாடு பண்ண அதே கிழமை தான், செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சரி தான், இல்லை அப்படின்னா அது வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி தான். அதே டைம் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7, மதியம் வந்து 1 to 2. இல்லை நான் வந்து எனக்கு இந்த ஊருக்கு ரொம்ப தூரத்தில் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் முதல் நாளே வந்து கிளம்பி போயிட்டா கூட கரெக்டாக இருக்கும், டைமிங் கரெக்டாக இருக்கும். இரவு வந்து 8 to 9 இந்த டயத்தில் வழிபாடு பண்ணுங்க துர்கைக்கு. வழிபாடு பண்ணதுக்கப்புறம் அங்கேயுமே பார்த்தீங்கன்னா மாதுளை பழத்தை வந்து வாங்கிட்டு போங்க. மாதுளை பழத்தை வாங்கிட்டு போய் துர்கை அம்பாளுடைய பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். அர்ச்சனை பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அங்கே நம்ம அர்ச்சனை பண்ணதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பழம் எல்லாமே கொடுப்பாங்க இல்லைங்களா? அதே அந்த சன்னதியில் அந்த துர்கை அம்பாளுடைய சன்னதி மிக மிக ஆனந்தமாக இருக்கும். சரிங்களா? அந்த கோவிலில் பட்டீஸ்வரத்தில் வந்து அவ்வளோ அழகாக இருப்பாங்க துர்கை, மகிஷாசுர மர்தினி அவங்க. சரிங்களா? தடைகள் எல்லாத்தையும் வந்து உடைச்சி தூக்கி போட்டுருவாங்க. திருமண தடைகள் விலகும். மிக மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை அமையறதுக்கு பட்டீஸ்வர துர்கை வந்து வழிபடுங்க. 24 நிமிடங்கள் வந்து அங்கே இருக்கிற சன்னதியில் உட்காந்துக்கோங்க. நீங்கள் அந்த மாதுளை பழம் கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த மாதுளை பழத்தை வந்து தனித்தனியாக முத்துக்களாக எடுங்க. எடுத்து நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வர்ற பக்தர்களுக்கு வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே கொஞ்சம் பிரசாதமாக கையில் கொடுங்க. கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா திருமண தடைகள் விலகி மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு வாழ்க்கை அமையும்.